அடுத்த வாரத்தில் சென்யார் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது. இந்த புயல் பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை கொடுக்க போகுது. அடுத்த வாரத்துல இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் கனமழையாகவே பதிவாகி கொண்டிருந்த மழை பொழிவு எல்லாமே அடுத்த வாரத்துல மிக கனமழையும் அதி கனமழையுமாக நமக்கு வந்து தீவிரமாக போகுது. மிக விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம அந்த லைக் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். சென்யார் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வட தமிழகத்தை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. சில இடத்துல நமக்கு வந்து கனமழையாக நமக்கு வந்து தற்போதைக்கு பதிவாய் இருக்கக்கூடிய நிலையில அடுத்தடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதிகள் புயல் சின்னமாக மாறுவதன் காரணமாக மிக கனமழையும் அதி கனமழையும் கடலோரத்துல கண்டிப்பா வந்து பதிவாகும். சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகள், அதே மாதிரி புதுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய இந்த கடலோர பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலும் மிக கனமழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். வங்கக்கடலில் அடுத்த வாரத்தில் சென்யார் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகி தமிழ்நாட்டையே மிரட்ட போகுது. எல்லா மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவு நிச்சயமாக பதிவாகும். பெரும்பாலும் வட தமிழகத்தில் அதீத கனமழை, அதாவது அதி கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். இது தொடர்ந்து நகரக்கூடிய திசை பொறுத்தே இந்த மழை எல்லாமே நமக்கு அமையும். அஹ் முழுமையாக தமிழ்நாட்டுல கரையை கடந்தது அப்படின்னா ஒரு அதீத கனமழையானது கடலோர மாவட்டங்கள்ல பதிவாகும். ரெட் அலர்ட்டும் கொடுக்க முடியும். ஒருவேளை இது கடைசி நிமிஷத்தில் திசை மாறி ஆந்திரா அல்லது ஒரிசா செல்லும் போது நமக்கு மழை வாய்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கும். அதனால தொடர்ந்து இது தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது, எந்த திசை நோக்கி நகரும் அப்படின்னு. ஆனா நூறு சதவீதம் உறுதியாக புயல் சின்னம் அப்படிங்கிறது உருவாகிறது உறுதி. பெரும்பாலும் இது வந்து வட தமிழகத்தை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. சென்னை பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அதிகப்படியான மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதன் காரணமாக குறுகிய காலத்தில் அதீத கனமழையானது பதிவாகும். அதாவது ஒரு இரண்டு மூன்று நாட்கள்லேயே ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை பொழிவு இரண்டு மூணு நாள்லயே நமக்கு வந்து பதிவாகிரும். அந்த அளவுக்கு இதனுடைய இந்த புயலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் காற்றுனால சில பாதிப்புகளும் ஏற்படும். அதே மாதிரி காற்றை விட மழை பாதிப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன்னா காற்று குறைவா இருந்துச்சு அப்படின்னா மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிக அதிகமாக இருக்கும். ஆஹ் தொடர்ந்து இது வந்து அதிதீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு தற்போதைக்கு இல்லை. இது வந்து ஒரு புயல் சின்னமாகவே பார்க்கப்படுது. தொடர்ந்து இது தீவிர புயலாக மாறுமா அப்படிங்கிறதையும் இனி வரும் நாட்கள்ல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மக்களே உஷாராக இருங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்லிடுறோம்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய இந்த நான்கு மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் சற்று தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை, கனமழை தான். அடுத்த வாரத்துல உங்களுக்கு மிக கனமழை மற்றும் அதி கனமழை. ஓரிடங்கள்ல இந்த புயல் பொறுத்த வரைக்கும் சென்னை பகுதிகளில் கரை கடக்கும் போது அதீத கனமழையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் கடுமையான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நமக்கு நேற்றைய தினங்கள் நம்ம பார்த்தோம், கடலூர் மாவட்டத்துல பெய்த கனமழை காரணமாக பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறையும் கொடுத்திருந்தாங்க. தொடர்ந்து இன்றைய நாட்களிலும் மழை வாய்ப்பு பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பலத்த மழை உண்டு. அதனால வட தமிழ்நாட்டுல நமக்கு வந்து டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறாம் தேதி வரைக்கும், ஐந்து அல்லது ஆறாம் தேதி வரைக்குமே கூட மழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டத்துல வந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்துல மழை தொடர வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தென் மாவட்டங்களிலும் ஆஹ் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கணிசமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக மட்டும்தான் மழையினுடைய தீவிரமும் மிக அதிகமாக பதிவாகி வருகிறத நம்ம பார்க்கிறோம். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதி கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ திரு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ரொம்ப தீவிரமான மழை பொழிவு கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். மாலை நேரங்கள், இரவு நேரங்கள்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாகிட்டு இருந்தது. கடலோர பகுதிகளிலும் மிக கனமழையானது புரட்டி போட்டது. ஆகவே நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இது போன்ற தென் மாவ டெல்டா மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருந்துச்சு. ஆனாலும் அடுத்த வாரம் வரக்கூடிய நிகழ்வுகளின் காரணமாக தென் மாவட்டங்களிலும் மிக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பா புரட்டி போடும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. எல்லா இடங்களுக்குமே தமிழ்நாடு முழு தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்கள்ல எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமா தான் இருக்க போகுது. புயல் சின்னம் காரணமாக உள் மாவட்டங்களிலும் பலத்த மழை அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பாருங்க. ஆஹ் தொடர்ந்து நமக்கு இனி அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல உள் மாவட்டங்கள்ல மழை அதிகரிக்கும். எல்லா நாளுமே நமக்கு வந்து மழை இல்லாத மாதிரியே இருக்காது. நிச்சயமாக நமக்கு ஒவ்வொரு நாட்களாக நம்ம முதலாவது கட முதலாவது டெல்டா மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள், அதன் பிறகு கடைசியாக உள் மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமடைய ஆரம்பிக்கும். வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா உள் மாவட்ட பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். ஆகவே புயல் சின்னம் காரணமாக உள் மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், ஈரோடு, திருப்பூர், அதே போல சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு நிச்சயமாக அதிகரிக்க போகுது. தற்போதைய வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைய நாட்களினுடைய வானிலை அறிக்கையில கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவுகளானது ரொம்பவே தீவிரமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே நமக்கு அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்குமே தினந்தோறும் நல்ல ஒரு மழை பொழிவு இருக்கும். சில நேரங்கள்ல பகல் நேரங்கள்ல லேசாக வெயில் வருகிறது போல தெரிந்தாலும் மறுபடியும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவுல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக நமக்கு வந்து பதிவாக போகுது. கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதிகரிக்கும். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்குமே நமக்கு மழை உண்டு. அதுல அடுத்த வாரத்துல மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் காத்திருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திடுறோம். அதனால வங்கக்கடலில் உருவாகக்கூடிய புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழக கடலோரத்தை ஒட்டி வந்து கடலோர மாவட்டங்கள்ல அதி கனமழை முதல் அதீத கனமழை, சீக்கிரத்துல ரெட் அலர்ட்டையும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ரெட் அலர்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இந்த வருஷத்துல பெருசா ஒன்றும் ரெட் அலர்ட் கொடுத்த மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா இந்த வருஷத்துல இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்படும். எதனால அப்படின்னா புயல் சின்னம் காரணமாகவே இந்த ரெட் அலர்ட் பொறுத்தவரை கொடுக்கப்பட போகுது. நிறைய மாவட்டங்கள், குறிப்பாக அஹ், கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே கடுமையாக பாதிக்கப்படும். உள் மாவட்டங்கள்ல சரியாக வடகிழக்கு பருவமழையே இந்த வருஷம் நமக்கு தீவிரம் ஆகல அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஏன்னா ஒரு புயல் வாய் புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவாகி தொடர்ந்து கடலோரத்துல கரை கடந்து உள் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் போதுதான் நமக்கு வந்து உள் மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால உள் மாவட்ட பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மழை கண்டிப்பாக உண்டு. ஆனா நமக்கு வந்து புயல் சின்னங்கள் அடுத்த வாரத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால உள் மாவட்டங்கள்ல மிக கனமழையானது தீவிரமடையும். சில நாட்கள் எடுத்துக்கிட்டாலும் பெய்ய வேண்டிய அளவு மழை பொழிவு எல்லா மாவட்டத்திலும் மழை பதிவாகிட்டு தான் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து விடைபெற போகுது. அதனால நவம்பர் மாதம் முடியறதுக்குள்ள எவ்வளவு மழை பற்றாக்குறையாக இருக்கோ அவ்வளவு மழையும் நமக்கு வந்து பதிவாகிரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால நீங்க கவலையப்படாதீங்க. பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவு, சராசரியான மழை பொழிவு இந்த நவம்பர்ல கண்டிப்பா நமக்கு வந்து பதிவாகிரும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.